நம்ம அடுத்து பேசணும் அப்படிங்கும்போது எஸ்ஆர்ஹெச் இந்த டீமை வந்து என்னால புரிஞ்சிக்கவே முடியல. என்னன்னா ஒரு போன வருஷம் வந்து ஒரு நல்ல பிளேயர்ஸை வந்து வச்சிருந்தாங்க. பட் ஆனா போக கூட ரீட்டைன் பண்றதுமே வந்து ஒண்ணு ஃபுல்லா கழிச்சிட்டு எடுக்கிறாங்க, இல்லைன்னா நாங்க கொடுத்துறோம்ப்பா நீங்களே எங்களுக்கு ஏதாவது கொடுங்கங்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரிதான் இவங்களோட ஸ்ட்ராட்டஜியே இருக்கு. எப்படி ரீட்டைன் பண்ணிருக்காங்க, யாரை ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அதை பத்தி சொல்லுங்க சோசன். எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு?
கண்டிப்பா எஸ்ஆர்ஹெச் வந்து நிறைய ரூமர்ஸ் வந்துச்சுங்க, கிளாசனை விட போறாங்க, இஷான் கிஷானை விட போறாங்க அப்படின்ட்டு. ஆனா அந்த ரூமர்ஸ்க்கு இடம் கொடுக்கல. ட்ரேட் நம்ம இன்னைக்கு காலையிலேயே பார்த்தோம், ஷமியை வந்து எல்எஸ்ஜிக்கு ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நீங்க வந்து சன்ரைசர்ஸ் மாதிரி, அதாவது ஹைதராபாத் மாதிரி ஒரு மொட்டை விக்கெட்ல ஷமியால பெருசா பர்ச்சேஸ் பண்ண முடியல. அவரோட பவுலிங் அந்த அளவுக்கு எஃபிஷியன்டா இல்ல. அதே நேரத்துல ஏக்னா மாதிரி எல்எஸ்ஜிக்கு ஒரு நல்ல எதிர்ப்புனால அங்க போயிருக்காரு. நம்ம அதை பத்தி அப்புறம் பேசுவோம். இப்போ அதாவது எஸ்ஆர்ஹெச் யாரை ரிலீஸ் பண்ணாங்க முதல்ல பார்க்கலாம். அபினவ் மனோகரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், இந்தியன் பினிஷர் அவரு, சிஎஸ்கே கண்டிப்பா நோட் பண்ணணும். அதர்வா டைடே ஒரு ஓப்பனிங் பேட்டர், அவரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சச்சின் பேபி, வியான் முல்டர் ஆக்சுவலா பிரைடன் கார்ஸ்க்கு பதிலாக போன வருஷம் வந்து அவர் வந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரா வந்திருந்தாரு. இப்ப அவரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க வியான் முல்டர். இப்ப சவுத் ஆப்பிரிக்கா டீம் இங்க நம்ம டூர் ஆயிட்டு இருக்காங்க. சிமர்ஜித் சிங் முன்னாள் சிஎஸ்கே வீரர், போன வாட்டி நல்லா போட்டிருந்தாரு. பட் இந்த வாட்டி அவர் ஏன் ரிலீஸ் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியம் தரத்துக்குள்ள இருக்கு எனக்கு. ராகுல் சகார் அண்ட் ஆடம் ஜாம்பா ரெண்டு லெக் ஸ்பின்னருமே அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி எஸ்ஆர்ஹெச்சுக்கு பெரிய தேவை அப்படிங்கிறது ஒரு பெரிய இந்தியன் பவுலர் தேவை. அவங்களுக்கு அது இல்லை. அது அவங்க வெறும் யாரை கொண்டு அதை இது பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் ரெண்டு ஸ்பின்னர்ஸ், ஃபாரின் ஸ்பின்னர், ஒரு ஃபாரின் ஸ்பின்னர் ஒரு இந்தியன் ஸ்பின்னர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்பின்னருக்கான தேவை அவங்களுக்கு ஜாஸ்தியாவே இருக்கு. எஸ்ஆர்ஹெச் அந்த இடத்துல அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத நமக்கு பெரிய ஒரு கேள்வியாவே இருக்கு. ரீட்டைன் பண்ணப்பட்ட இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா இவங்க பேட் கமின்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா, அனிகேத் வர்மா அவர் முக்கியமான பிளேயர். அப்புறம் ஸ்மரன் அவரை பண்ணியிருக்காங்க. Ishan Kishan, Heinrich Klaasen, Nitish Reddy, Harsh Dubey, Kamindu Mendis, Harshal Patel, Brydon Carse, Jaydev Unadkat, Eshan Malinga and Zeeshan Ansari இவங்க எல்லாத்தையும் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல கோர் தான் இருக்கு. நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து ஸ்பின்னர்ஸ் தேவை. ஸ்பின்னர் யார் எடுக்க போறாங்க, ஸ்பின்னர் ஆக்ஷன்ஸ்ல யார் வரப்போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அசரங்கா வர்றாங்க, அசரங்கா மறுபடியும் எடுக்கலாம், பார்ப்போம். அதை பத்தி பிற்பாடு யாரை ரிலீஸ் பண்றாங்க அப்படிங்கிற பொறுத்து. தீக்ஷனா வராங்க, அவங்க கூட இவங்க எடுக்கலாம். முகமது ஷமிக்கு ரீப்ளேஸ்மெண்டா யாரு நம்ம காவியா மாறன் எடுக்க போறாங்க அப்படிங்கறதும் ஒரு பெரிய கேள்வியா இருக்குங்க. அதாவது இது சாதாரண விஷயம் இல்லை. அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு இதோட போயிருக்காங்க. அவங்களும் ஒரு தேர்ட் ஹையஸ்ட் பர்ஸ் அமௌண்ட் வச்சிருக்காங்க அனுமன் ப்ரோ. கிட்டத்தட்ட 25.5 கோடியா வந்திருக்காங்க. ஏன்னா ஷமியும் பெரிய அமௌண்ட், ராகுல் சகர் அண்ட் இவங்களும் பெரிய அமௌண்ட்டா போயிருக்காங்க, அதாவது சாம்பா. அதனால 25 கோடி அவங்க கையில இப்ப இருக்கு. நான் சொன்ன மாதிரி பெரிய பெரிய பிளேயர்ஸ் எடுக்க போறாங்க. ஆப்ஷன்ல யார் அவங்களுக்கு வரப்போறாங்களோ ஒரு கேள்வியா இருக்கு சதீஷ் ப்ரோ.
கண்டிப்பா அதே மாதிரி சுதர்சன் நீங்க சொல்லியிருந்தீங்க அவங்களுக்கு வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்து ஸ்பின்னர்ஸ் தேவை இருக்குன்ட்டு. கண்டிப்பா, ஏன்னா ஆடம் சாம்பா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஒரு ஸ்பின்னரு. அவர் வந்து ஐபிஎல்ல எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்லைனாலும் பட் நம்ம பார்த்துருக்கோம், நம்ம இன்டர்நேஷனல்ல இல்ல வெளியில இருக்க லீக்ல வந்து சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. இதுல தெரியுது அவங்க எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்பின்னர் வந்து தேவைப்படுதுன்ட்டு. அது மட்டும் இல்லாம அவங்க ஆல்ரெடி என்ன லெவன்ஸ்ல விளையாடுறாங்களோ அந்த லெவன்ஸை வந்து ரிலீஸ் பண்ணவே இல்லை, ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. தேவையில்லாத பிளேயர்ஸை மட்டும் தான் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் வந்து நிதிஷ்குமார் ரெட்டி, இவங்க வந்து நிதிஷ்குமார் ரெட்டியா இருக்கட்டும், கமிந்த மெண்டிஸும் பாத்துருவோம். கமிந்த மெண்டிஸும் வந்து லாஸ்ட் சீசன்ல வந்து அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அக்ஷர் பட்டேல வந்து பாத்தீங்கன்னா இதுல ஆல்ரவுண்டர்ல போட்டிருக்காங்க. இப்ப வந்து பேட்டரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா சாலிடா ஒரு ஓப்பனிங்கை வந்து கொடுக்குறாங்க. அடுத்த ஒன் டவுன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இஷான் கிஷன் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஹென்ரி கிளாசன், அடுத்தபடி பாத்தீங்கன்னா ஹென்ரிச் கிளாசன். நிதிஷ்குமார் ரெட்டி வந்து லாஸ்ட் சீசன் வந்து அந்த அளவுக்கு பெருசா பர்ஃபார்மன்ஸ் இல்லை, பட் இருந்தாலும் அவரை வந்து ரீடைன் பண்ணியிருக்காங்க எஸ்ஆர்ஹெச். இருந்தாலும் இவங்க இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னர் தேவையும் இருக்கு, ஒரு பேட்டர் ஆல்ரவுண்டர் தேவை இருக்கு. ஸோ அதனால ஆல்ரவுண்டர்ல இருந்து ஒருத்தர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, முல்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து வேஸ் பாத்தீங்கன்னா நீங்க முகமது ஷமியை வந்து நீங்க ஐபிஎல் ரிலீஸ் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அவர் லாஸ்ட் சீசன் சரியா பண்ணல, ஓகே இருக்கு, பட் இருந்தாலும் அவரோட தேவை வந்து கண்டிப்பா எஸ்ஆர்ஹெச்சுக்கு நீடு இருக்கு.
கண்டிப்பா
அவரோட ஃபில்ஃபுல்ல அவரோட பிளேஸை வந்து யார் வந்து ஃபில் பண்ண போறாங்கன்றது, இவங்க யார் எடுக்க போறாங்கன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு.
இல்ல, இங்க நான் கொஞ்சம் பேசினா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பவுலிங்ல நீங்க எல்லாருமே விட்டுட்டீங்க. இந்த டீமை பொறுத்த வரைக்கும் நான் முகமது ஷமியை விட்டீங்க, சரி ஓகே, ஆடம் சாம்பாவது வச்சிருப்பீங்கன்னா ஆடம் சாம்பா விட்டுருக்கீங்க.
இல்ல ஆடம் சாம்பா ஐபிஎல்ல ஒரு பெரிய ஒரு ஸ்டார்ட் இல்ல, பெருசா இல்ல.
இல்ல இல்ல, அதாவது ரைசிங் புனே சூப்பர் ஜெயின்ட் இருக்கும்போது நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா ஆடம் சாம்பா கிட்ட இருந்து நல்ல டைமிங்ல ஒர்க் பண்ணி வாங்கியிருக்காங்க. பேட் கமின்ஸ் அப்புறம் கரெக்டான நேரத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க, யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ஆடம் சாம்பா ஒரு நல்ல பிளேயர் தான்.
இல்ல அந்த இடத்துல நீங்க சொல்ற ஆடம் சாம்பா வந்து அவங்க பிளேயிங் லெவல்ல ஃபிட்டினே ஆக மாட்டாரு அவங்க.
அது ஒரு பிரச்சனை இருக்கு.
அதனால ஏன்னா அவங்க ஃபாரினர் லோடட் ஹெட் இருக்காரு, கிளாசன் இருக்காரு, கமின்ஸ் வந்துட்டாரு, இன்னும் நடுவுல உங்களுக்கு பிரைடன் கார்ஸ் மாதிரி ஒரு ஆளு இருக்காங்க. அப்படிங்கும் போது தேவை
இல்ல அது ஓகே. பட் நான் என்ன சொல்றேன்னா நீங்க ஷமியை விட்டுருக்க கூடாது. ஏன்னா புவனேஸ்வருக்கு ரீப்ளேஸ்மெண்டா தான் எடுத்துட்டு வந்தீங்க.
இல்ல. ஆக்சுவலா என்னன்னா கரெக்ட் தான், நீங்க புவனேஸ்வர் பதிலா எடுத்து வந்தீங்க, ஆனா ஷமியால டெலிவர் பண்ண முடியல. இந்தியன் டீம்லயே அவருக்கு இடம் கொடுக்கறது இல்லைங்க.
இல்ல இந்தியன் டீம் இல்ல, இப்போ ரீசெண்டா டொமஸ்டிக்ல நல்லா பண்ணிட்டு இருக்காரு ரஞ்சியை பொறுத்த வரைக்கும். இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன், ரஞ்சில நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு.
சி
பட் ஆனா இப்போ இந்த ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் பெரிய பவுலர்ஸ்னு வந்து யாருமே வர மாட்டாங்க அதிகமா. நீங்க இஷான் மலிங்கா சொல்லிட்டு நிறைய எதிர்பார்ப்போட தான் கொண்டு வந்தீங்க, உங்க டீம்ல ஃபிட் பண்ண முடியல, அதுதான் உண்மை. ஏன்னா ஃபாரின் ஸ்லாட் நீங்க சொன்ன மாதிரி ஃபில் ஆயிடுச்சு. அப்படிங்கிறதுனால உங்களால அங்க ஆடம் சாம்பாவையோ இஷான் மலிங்காவோ வைக்க முடியலன்னா நீங்க வேற எந்த பிளேயர் போனாலும் அது ஃபாரின் ஸ்லாட் நீங்க யூஸ் பண்ண முடியாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஃபாஸ்ட் பவுலரை பொறுத்த வரைக்கும் முகமது ஷமி டாப்ல தான் இருக்காரு. நீங்க ட்ரேடுக்கும் யாருக்கும் போகல, இதுவும் பண்ணலங்கிறது வந்து ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் தான். பவுலிங்ல நீங்க வீக்கா தான் இருக்கீங்க. இந்த டீமை பொறுத்த வரைக்கும் பவுலிங்ல ரொம்ப வீக்கா இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது.
இல்லைங்க, நான் ஆக்சுவலா மறுபடியும் இன்னொன்னு சொல்றேன். பவுலிங் வந்து அவங்க வீக் இப்ப இருக்க பார்க்கும்போது உங்களுக்கு வீக்னு தோணலாம்.
இல்ல, இப்போ இருக்க ஆப்ஷன்ல வந்து அவங்க
அதான் ஆக்ஷன்ல, அதுதான் சொல்றேன், ஆக்ஷன்ல அவங்க வந்து அது ஒரு பிளானிங் வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா என்னன்னா, போன வாட்டி காவியமாறன் வந்து ஒரு பிளானே இல்லாம தான் ஆக்ஷனுக்கு உள்ள வந்தாங்க. இப்போ ஒரு செட்டு ஓப்பன் ஆகுதுன்னா அந்த செட்ல ஃபர்ஸ்ட் பிளேயரா யாரு வராங்களோ அவங்க எல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஷமி அப்படி வந்து சிக்னவர் தான் ஒரு 10 கோடிக்கு. ஷமி அவங்களோட ஹோம் கிரவுண்டுக்கு செட் ஆக மாட்டாரு, அதுதான் அவங்களோட பெரிய இது. அப்போ ஹோம் கிரவுண்டுக்கு செட் ஆகிற டெத்துக்கும் பவர் பிளேக்கும் போடக்கூடிய அந்த இந்தியன் பவுலர் யாரு அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஆகாஷ் தீப் வராரு, நீங்க சொன்னீங்க, அவர் வந்து 8 கோடி எல்எஸ்ஜி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல, அவருக்கு போகலாம். நிறைய பவுலர்ஸ் மோஹித் சர்மாவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு டெத் ஓவருக்கு போடக்கூடிய ஆள், அவரை இது பண்ணலாம். இந்த மாதிரி இந்தியன் பூல்ல அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஆட்கள் போகுது. ஏன்னா பேட் கமின்ஸ் உங்களுக்கு இருக்கிறாரு, இவரு பட்டேல் உனட்கட் இருக்காரு, ஹர்ஷல் பட்டேல் இருக்காருங்கும் போது உங்களுக்கு அந்த ரோல் ஸ்பெசிபிக்கான ஆட்களை நீங்க எடுத்தா போதும்.
கண்டிப்பா ஜெயதேவ் உனட்கத் இருக்காரு, ஹர்ஷல் பட்டேல் இருக்காரு.
10 கோடிக்கு ஷமி இடத்த அடைச்சிட்டு இருக்கிறதுக்கு நான் அந்த 10 கோடியை வச்சு ஒரு 2 பிளேயரை எடுத்துக்கிறேன்ட்டு எடுத்துக்கிறாங்க. சீஷன் அவர் மலிங்காவும் இருக்கிறாரு, தென் ஸ்பின்னர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருமே நல்ல அவர் தான் வந்து போன வாட்டி அவருக்கு ராகுல் சகருக்கு பதிலாக அவர் தான் பிளேயிங் லெவல்லே விளையாண்டாரு கிட்டத்தட்ட சீசன் அன்சாரி.
சீசன் அன்சாரி.
அப்படி இருக்கிற நேரத்துல ஸ்பின்னரும் அவங்களுக்கு பெரிய அமௌண்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, அதனால அவங்க பண்ணியிருக்காங்க.
இல்ல கரெக்ட். பட் ஆனா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கும் போது கொஞ்சம் வச்சு பார்த்துருக்கலாமோ அப்படிங்கிறதான். ஏன்னா உங்களுக்கு இப்போ ஒரு 10 கோடி வந்திருக்குதான், இல்லைன்னு சொல்ல, நீங்க எப்பவுமே இப்படிதான் பண்றீங்க. ஏன்னா போன வருஷம் நல்ல செட்டில்டா இருந்த டீம், பட் ஆனா அவங்களால முன்னேறி போக முடியல. இந்த வருஷம் என்ன பண்ண போறாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரே ஒரு வார்த்தை தான், பிஸ்னஸ் is business. அது கிரிக்கெட் வந்து அதை அவங்க அப்படிதான் பாக்குறாங்க. கரெக்ட், அவங்களோட இதுபடி நான் கரெக்ட் தான் சொல்லுவேன்.